தென்கைலாய பக்தி பேரவை சார்பில் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வள்ளுவன். இந்த பேரவையில் கடந்த இருபது வருடமாக ஒரு சிவ தொண்டனாக நான் இருந்துட்டு இருக்கிறேன். இந்த வருடம் மகா சிவராத்திரி மார்ச் மாதம் எட்டாம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதே அதே சமயத்தில் மக்களை வந்து இந்த திருவிழாவுக்கு எல்லாரையுமே வர வைக்கணும். இதுக்காக வேண்டி ஆதியோகி உருவத்தை மிகச்சிறப்பாக வடிவமைச்சு அதை நான்கு ரதங்களில் நாங்கள் உருவகப்படுத்தியிருக்கோம். அந்த நான்கு ரதங்களும் கடந்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி கோயம்புத்தூரில் இருக்கிற ஆதியோகியில் பேரூர் ஆதீனம் முன்னிலையில் அவங்க துவக்கி வச்சாங்க. இந்த நான்கு ரதங்கள் வந்து தமிழகம் முழுக்க போயிட்டு வர்றதுக்காக வேண்டி பேரூர் ஆதீனம் துவக்கி வச்சாங்க. இந்த நான்கு ரதங்களும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் நாலு டைரக்ஷன்லையுமே போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் பிளான் பண்ணியிருக்கோம் அந்த நாலு ரதங்கள் வந்து ஒவ்வொரு சின்ன கிராமங்கள் முதற்கொண்டு பட்டி தொட்டி எல்லாமே போயிட்டு வந்துட்டு இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தமிழக தமிழகம் முழுக்க வந்து டிராவல் ஆகி வந்துட்டு இருக்குது. இந்த ரதங்கள் வந்து எப்படின்னா போகிற வழிநடுகிலும் இருக்கிற மக்கள்கிட்ட போய் அந்த ஆதியோகியை கொண்டு போய் நிறுத்துறோம். மக்கள் வந்து அதுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க, தீபாரதனை காமிக்கிறாங்க, பிரசாதம் படைக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து சிறப்பாக இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இந்த ரதங்கள் போ போகிற வழிநடுக்கிலும் மக்கள் வந்து அதை ரொம்ப ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்குது. இப்போ வர்ற இந்த சிவராத்திரிக்காக வேண்டி ஒரு ரதம் வந்து கோவை மாவட்டம் வந்து இன்னும் வராமல் இருக்குது. இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கோவை மாவட்ட மாவட்டத்துக்கு வருது. அது பொள்ளாச்சியிலிருந்து கோவை மாவட்டத்துக்கு வருது. இந்த கோவை மாவட்டத்திலையும் நிறைய கிராமங்கள் வந்து இருக்கு. முக்கியமாக நகர்ப்பகுதிகள் தாண்டி நகராட்சி பகுதிகள் மற்ற கிராமங்களுக்கும் இந்த இந்த ரதம் வந்து போகிற மாதிரி இருக்கு. இந்த ரதங்கள் வந்து மக்கள்கிட்ட போகும்போது அந்தந்த ஊர்களில் போய் அங்கங்கே மக்கள் இருக்கிற இடங்கள்லயே வந்து தங்கிக்கிறாங்க. தங்கிட்டு அவங்க வந்து இதை ஒரு பிரார்த்தனை பண்ணி எடுத்து வர்றாங்க. இதற்காக வேண்டி இந்த யாத்திரைக்காக வேண்டி பல நூறு வாலண்டியர்ஸ் எங்களோட தென் கைலாய பக்தி பேரவை சார்பாக சிவனடியார்களும் வாலண்டியர்ஸும் தமிழகம் முழுக்க வந்து பணியாற்றி இந்த யாத்திரை சிறப்பாக நடக்கிறதுக்காக வேண்டி பணியாற்றிட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரிக்காக வேண்டி விரதம் இருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள் மட்டுமல்லாமல் கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து பாத யாத்திரையாக வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பாத யாத்திரையில ரதங்கள் ரதங்கள் வருது. இந்த ரதத்தை வந்து கால்நடையா, அதாவது நடந்தே வந்து அதை இழுத்துட்டு வர்றாங்க. இதுக்கு எப்படின்னா ஒரு நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறாங்க. நாற்பத்தி ஒரு நாள் வந்து விரதம் இருந்து, கடுமையான விரதம் இருந்து அது நடந்தே வந்து அந்த ரதத்தை இழுத்துட்டு வரும்போது அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்கள், விரதம் இருக்கிற மக்கள் வந்து இந்த பாத யாத்திரையில கலந்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல நூறு பக்தர்களுடன் ஆரம்பிக்கும் இந்த பாத யாத்திரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்களோட ஈஷாவை வந்து சென்றடையுது. இது மா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வருது, வந்து சேருது. இதற்கான ஏற்பாடுகள் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த ஆதியோகி சிவனுடைய வழிபட்ட பயணம் வந்து இறை வழிபாட்டின் முக்கியத்துவத்தை எப்படியெல்லாம் உணர்த்தி இருக்கிறது?
இது வந்து சிவாவோட ஒரு உருவம் அந்த வேனில் வச்சிருக்கோம். இது போகும்போது எப்படின்னா ஒரு சிவனே வந்து ஒரு நேரடியாக வந்த மாதிரி இருக்கு. மக்கள் வந்து எப்படி அதை ரிசீவ் பண்ணுறாங்கன்னா, ஒரு சிவனை நேரடியாக பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து எல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க முதற்கொண்டு எல்லாருமே வந்து ஆரத்தி காமிக்கிறாங்க. நிறைய படையல்கள் வந்து படைக்கிறாங்க. அந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒன்று அவங்களுக்கு வந்து இந்த சிவராத்திரியில் சிறப்பாக கலந்துக்கணுங்கிறது தோணுது. அதே நேரத்தில் முடியாத வயதானவர்கள் இல்லை வேற ஒரு காரணங்களுக்காக முடியாமல் இருக்கிறவங்க வந்து ஒரு சிறப்பான தரிசனத்தை வந்து அந்த ஆதியோகி கிட்ட இருந்து பெற முடியுது.
சிவராத்திரி பற்றியான விழிப்புணர்வும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறது ஆதியோகி பயணம் இருக்குதா?
ஆமாங்க, இந்த ஆதியோகி பயணம் அப்படிங்கிறது ஒரு மிக மிகச்சிறப்பான ஒரு விழிப்புணர்வு வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துருக்குறோம். அதே நேரத்தில் இது இது வந்து பல ஆயிரம் வருடங்களாக இந்த தமிழக மண்ணில் வந்து இந்த சிவராத்திரிங்கிறது கொண்டாடிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு என்னோட தாத்தா முப்பாட்டனார்லேருந்து இதில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது வந்து இப்போ கேரி ஓவர் ஆகுது. இன்னும் வந்து இது மிக சிறப்பான அளவில் போயிட்டு இருக்குது. அதுக்கு வந்து சத்குரு வந்து ஒரு மி மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்காங்க, ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க.
இறை வழிபாட்டினுடைய முக்கியத்துவத்தும் இந்த ஆதியோகி புறப்பாடு தெளிவு பண்ண முடியுது.
சிவ வழிபாடு, இறை வழிபாடு எல்லாத்துக்குமே வந்து இப்போ இந்த ரதம் அப்படிங்கிறது போகும்போது இன்னும் பெ பெரிய அளவில் அது மக்களை போய் சென்றடைஞ்சிட்டு இருக்கு.
இந்த ரத யாத்திரை நடுவிலே என்னெல்லாம் உங்களுடைய சிறப்பு எல்லாம் பா- ஏதாவது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
இப்போ தமிழகம் பொறுத்த வரைக்கும் கோயில்கள் பல நூறு பல நூறு கோயில்களை உள்ளடக்கிய தமிழகம் இது. ஏன்னா தமிழகத்தோட சிம்பிளே வந்து நாம் கோயிலை தான் வச்சிருக்கோம். அந்த மாதிரி எந்த இடத்துல போனாலும் கோயில் இல்லாத ஊரே கிடையாது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு கோயில்கள் தமிழகத்தில் இருக்குது. அந்த இடங்கள் பூரா வந்து இந்த ஆதியோகி போகும்போது மக்கள் வந்து அதை ஒரு வியப்பாகவும் சிறப்பாகவும் மிக மிகவும் மகிழ்ச்சியோடும் அவங்கள ரிசீவ் பண்றாங்க.
சிவராத்திரிக்காக நம்ம இந்த யாத்திரை போறோம். இது தொடர்ந்து.
ஒவ்வொரு வருடமுமே இந்த யாத்திரை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு தான் இருக்குதுங்க. கடந்த வருடம் இதே மாதிரி நடந்தது. இந்த வருடம் வந்து பேரூர் ஆதீனம் வந்து துவக்கி வச்சாங்க. மா ஜனவரி அஞ்சாம் தேதி துவக்கி வச்சிருக்காங்க. நாலு ரதங்கள் இப்போ சென்றடைஞ்சிட்டு இருக்குதுங்க. இது க வரும் வருடங்களும் இது தொடரும்.